Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பீரியட்ல நக்சல் பயங்கரவாதத்தை முற்றிலுமா இந்தியாவிலிருந்து ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அதே மாதிரி தொடர்ந்து நக்சல் பயங்கரவாதிகள் மத்திய பாதுகாப்பு படையினரால் வேட்டையாடப்பட்டுட்டு வராங்க. அதுல ஒரு முக்கியமான கமாண்டர் சமீபத்துல கொல்லப்பட்டிருக்கார். யார் அவர், நடந்தது என்ன அப்படின்றத இப்ப பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
கொல்லப்பட்ட இந்த நக்சல் கமாண்டர் யாரு?
கொல்லப்பட்ட நக்சல் கமாண்டருடைய பேர் வந்து பசவராஜ். நம்ம அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சமீபத்தில் நமக்கு தெரியும், இந்தியா பாகிஸ்தான் இடையில ஒரு மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட் போச்சு, ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் நடந்தது. அப்போது இது வரைக்கும் பாகிஸ்தான் பயங்கரவாதம் இந்தியாவில் என்னென்ன நடந்தது, எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற பட்டியலெல்லாம் வெளியிட்டாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் விட நூறு மடங்கு அதிகமாக இந்தியா பாதிக்கப்பட்டது உள்ளூர் பயங்கரவாதத்தால். இந்த உள்ளூர் பயங்கரவாதம் யார் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நக்சலைட்.
அதாவது இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு
கம்யூனிச சித்தாந்தத்தை சிகப்பு கொடி பார்த்தோன்னே அப்படியே ந நரம்பு எல்லாம் முறுக்கக்கூடிய அவங்களால செய்யப்பட்ட பயங்கரவாதத்தால தான் இந்தியாவில் அதிகமான சேதம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு ஏன் நக்சலைட்டுன்னு சொல்கிறாங்க, மாவோயிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க? மாவோயிஸ்ட்டு நமக்கு தெரியும், சைனால ஒரு டிக்டேட்டர் இருந்தார், மக்களை வந்து கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தி இன்னைக்கு வந்து சைனால வாழக்கூடிய மக்களுக்கு அந்த அரசை எதிர்த்து சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மையே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. பல ஜென்ரேஷனாக அவங்க அடிமைப்பட்டு பட்டு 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 இப்போ இந்தியாவில் வந்து பாடம் எடுப்பான் கம்யூனிஸ்ட்காரன், டெமோக்ரஸி வந்து ஜனநாயகம், பேச்சுரிமை, கருத்துரிமைன்னு நமக்கு வந்து இந்த ஈர வெங்காயம் விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க.
பேச்சுரிமை, கருத்துரிமை, பத்திரிகை சுதந்திரம்,
ஆனால் அவங்களுடைய டேடி சைனால அதெல்லாம் கிடையாது. சைனால வந்து அடிமைத்தனம் தான், மக்கள் அடிமை, ஆட்சி பண்ணக்கூடியவங்க ஜி ஜின்பிங் வந்து சக்கரவர்த்தி, அரசர்.
சக்கரவர்த்தி.
ஸோ இந்தியாவில் நமக்கு தெரியும் கம்யூனிஸ்ட் ரூல் எங்கெல்லாம் இருந்தது, திரிபுரா, வெஸ்ட் பெங்கால், கேரளா, இந்த மூணு ஸ்டேட்டில் தான் மெயினாக வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சியில் ஆட்சியிலே இருந்திருக்காங்க, சிஎம்மாக இருந்திருக்காங்க. இதில் வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி ஓட விட்டாங்க. ஓட விட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நக்சலைட் கம்யூனிஸ்ட் ஆட்சியை விட அவங்க ரொம்ப கேவலமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. திரிபுராவில் பாஜக ஓட விட்டுருச்சு, அதை நம்ம பார்த்தோம். கேரளாவில் இன்னும் அந்த நூலில் தொங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்க நூலில் தொங்கிட்டு இருக்காங்க, மக்கள் கழுத்தில் கயரில் தொங்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை தான் கேரளாவில். ஸோ இப்போ ஆட்சிக்கு அவங்க வந்த பிறகு அவங்களுடைய தன்மை கொஞ்சம் மாறிடுச்சு. நம்ம தான் ஆட்சிக்கே வந்துட்டோமே, ஜனநாயக ரீதியாகவே நம்மளால் ஆட்சிக்கு வர முடியுதே, அப்படி ஜனநாயக முறையாக நம்ம ஆட்சிக்கு வரும்போது நம்ம இந்த நக்சல் மூவ்மெண்ட்லாம் கொஞ்சம் அமைதியாக வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகள் இது அமைதியாக வச்சுட்டு இருந்தாங்க. இது எங்கே ஆரம்பிக்குதுன்னா வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய நக்சல்பாரி அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட், அதனால தான் நக்சலைட்டுங்கிற பேர் வருது. அந்த நக்சல்பாரிங்கிற கிராமத்துல இருந்து இது உருவானதுனால இதுக்கு நக்சலைட்ஸ்னு ஒரு பேர் வருது. மாவோயிஸ்ட்டுங்கிற பேரும் போகுது, நக்சலைட்டுங்கிற ஒரு பேரும் வருது.
அதாவது மாவோயிஸ்ட்ன்ற பேர் ஐடியாலஜிக்கல் பேர், இது ஜாகிரபிக்கலான ஒரு பேர்.
ஐடியாலஜி ஜியாகிரபிக்கலா நக்சலைட் அப்படி. இந்த நக்சல்பாரி எங்க இருக்குன்னா, நம்ம Tamil Janamல இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன வீடியோ போட்டிருந்தோம்? சிலுகுரி காரிடர் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த சிலுகுரி காரிடர் இந்தியாவுடைய மெயின்லேண்டையும் நார்த் ஈஸ்டர்ன் இந்தியாவுடைய north eastern states Assam, Arunachal Pradesh எல்லாம் எப்படி இணைக்குது? ஒரு டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் வித் மட்டும்தான் இருக்கு. பங்களாதேஷ், நேபாள், பூட்டானுக்கு நடுவில் ஒரு சின்ன பேசேஜ், இங்கே தான் அந்த நக்சல்பாரி இருக்கு. ஸோ சைனாவுடைய பிளான் என்னவா இருந்தது? இந்த நக்சல்பாரி அப்படிங்கிற இந்த மாவட்ட இந்த வில்லேஜ்ல இருந்து நம்ம நக்சலைட்டை வளர்த்து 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 அதை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் இந்த நார்த் ஈஸ்ட்டுக்கும் இந்தியா மெயின்லேண்டுக்கும் இருக்கிற கனெக்ஷனை கட் பண்ணிட்டோம்னா இந்த நார்த் ஈஸ்ட் மொத்தமும் நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
கனெக்ஷனை கட் கண்ட்ரோலுக்கு வந்து அருணாச்சல் பிரதேச
அகண்ட ஜி ஜின்பிங்கின் சைனா அப்படிங்கிற ஒரு கனவுக்கு அது வந்துடும் அப்படிங்கிறது அவங்களுடைய கனவு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க தேசபக்தர்கள், பெருவாரியான மக்கள், வெஸ்ட் பெங்கால்லையும் பெருவாரியான மக்கள் தேசபக்தர்கள், சுதந்திரத்துக்காக அதிகமாக பாடுபட்டவர்கள் வெஸ்ட் பெங்கால். என்னதான் அங்கே வந்து ஒரு அசுரத்தனமான ஆட்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தாலும் அந்த ஊர் மக்களுக்கு வந்து ம தேசபக்தி இருக்குது. அதனால அவங்க இந்த திட்டமானது வளரல. ஸோ வெஸ்ட் பெங்காலில் நக்சல்பாரியில் ஆரம்பித்த அந்த மூமெண்ட்டு அங்கெல்லாம் எங்கேயுமே டெவலப் ஆகலை, சர்வைவ் ஆகலை.
சர்வைவ் ஆகல.
வெஸ்ட் பெங்காலினுடைய சதர்ன் பார்ட், வெஸ்ட் பெங்காலும் Orissa border, West Bengal Bihar border, இங்கே கொஞ்சம் கொஞ்சம் துளிர் விடுது. அப்படியே துளிர் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்டாக அது என்ன ஆகுதுன்னா ஒடிசா, Jharkhand, Chhattisgarh, Maharashtra, Andhra Pradesh, Telangana, Tamil Nadu, northern Tamil Nadu, Tamil Nadu Kerala border, Andhra Karnataka border அப்படின்னு சொல்லி ஒரு நக்சல் காரிடோரே உருவாகுது இந்தியாவினுடைய ஈஸ்டர்ன் சைடில்.
மகாராஷ்டிரா வரைக்கும்
ஸோ இந்த இந்தியாவுடைய ஈஸ்டர்ன் சைடில் உருவாகக்கூடிய இந்த நக்சல் காரிடோர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பல ஆண்டுகள். இப்போ சிக்ஸ்டி செவன்லேருந்து கம்யூனிஸ்ட் கட்சி அங்கங்கே ஆட்சிக்கு வருது. ஸோ சைனா நினைக்கக்கூடிய விஷயங்களை பண்ண முடியுது. சில எம்பிக்கள்லாம் வந்து கிடைக்குது, அவங்களால முப்பது நாற்பது ஐம்பது எம்பிக்கள்லாம் கம்யூனிஸ்ட் ஜெயிக்க முடியுது. ஸோ இந்திய அரசாங்கம் ஒரு நியூக்ளியர் ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாலோ இல்லை ஏதாவது நல்ல ஒரு திட்டங்கள் கொண்டு வந்தாலோ அது யார் வேணா இருக்கலாம். காங்கிரஸ் ஆட்சியிலுமே சில நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, மன்மோகன் சிங்லாம் சில நல்ல விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம பார்க்குற நரசிம்ம ராவ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் இவங்ககிட்ட தான் எம்பி இருக்கு, மூணு ஸ்டேட்ல பவர் இருக்கு. இப்போ சைனா வந்து மெசேஜ் ஆ ஸ்டார்ட் அப்படின்னு கீ பண்ண உடனே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் உடனே அதுக்கு தவிர ஏய் இது பண்ணக்கூடாது, ஏய் கூடங்குளத்தில் அது பண்ணக்கூடாது, ஏய் நீ இது பண்ணக்கூடாது இப்படின்னு சொல்லி இந்த கூடங்குளம் அணு நிலையம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சு இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வராங்க. யாரோடைய சப்போர்ட்ல வராங்க?
கம்யூனிஸ்ட்
கம்யூனிஸ்ட் கட்சி சப்போர்ட்ல வராங்க. அப்பெல்லாம் அந்த நக்சல் அப்படியே அமைதியா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நடுவில் என்ன ஆகுது, கூட்டணியிலிருந்து வெளில வராங்க, சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கூட்டணி இல்லைன்னு ஆகுது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அங்கங்கே அவங்களுடைய பொலிட்டிக்கல் பவரை இழக்கிறாங்க. கேரளால ஆட்சி போகுது, காங்கிரஸ் அங்கே ஆட்சிக்கு வருது. வெஸ்ட் பெங்காலில் போகிற போகிற ஆட்சி போகிற அந்த கடைசி டைம் காலகட்டத்தில் இருக்குது, திருப்பி வர முடியாதுன்னு தெரியும்.
வெஸ்ட் பெங்கால்
இப்போ வந்து நக்சல் கிட்ட இந்த கம்யூனிஸ்ட்காரங்க போகிறாங்க. இந்த கம்யூனிஸ்ட்டு இந்த சிவப்பு கொடியை எடுத்துட்டு, மச்சான் நானும் கம்யூனிஸ்ட்டு நீயும் நக்சலைட்டு, நம்மளாம் மச்சான் மாமான்னு சொல்லிட்டு நக்சல் கிட்ட போயிட்டு, ஸோ ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இந்தியாவில் மிகப்பெரிய நக்சல் தாக்குதல்கள் நடக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போது கம்யூனிஸ்ட் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்க. நான் சொன்ன மாதிரி ஆட்சியில் இல்லை. ஸோ இப்போ வந்து இனிமேல் நம்ம ஆக்டிவிசமில் இறங்கணும். ஸோ இந்த ஆக்டிவிசமில் இறங்குறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, பீப்புள்ஸ் வார் குரூப் பிடபிள்யூஜி அப்படிங்கிற ஒரு அமைப்பையும், மாவோவிஸ்ட் கம்யூனிஸ்ட் சென்டர் அப்படிங்கிற எம்சிசி, இந்த ரெண்டு அமைப்பு, ரெண்டு மேஜர் நக்சல் குரூப், இந்த நா ரெண்டு மேஜர் மாவோ நக்சல் குரூப்பை, கம்யூனிஸ்ட் குரூப்பை இணைச்சு Communist Party of India Maoist அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
மாவோயிஸ்ட் ம்
இந்த Communist Party of India Maoist தான் இந்தியாவிலே மிகப்பெரிய மாவோயிஸ்ட் நக்சல் எண்ணம் கொண்ட கம் ஒரு ஆக்ட் குரூப், ஒரு ஆமாம் பயங்கரவாத குழு, டெரரிஸ்ட் குரூப் அவங்க.
பயங்கரவாத குழு,
ஸோ இந்த குரூப் வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க. அந்த குரூப்பினுடைய தலைவர் தான் இப்போ கொல்லப்பட்ட பசவராஜ். ஸோ இந்த குரூப் நிறைய ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க. இதில் நீங்கள் பார்க்கணும், இது வரைக்குமே பயங்கரவாத தாக்குதலில் இறந்து போனவங்களுடைய எண்ணிக்கை பா அதாவது வெளிநாட்டு பயங்கரவாத, இஸ்லாமிய பயங்கரவாதத்தில் இறந்து போனவங்களுடைய ப பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் அந்த மாதிரி இருப்பாங்க அதிகபட்சம். ஆனால் நக்சலைட் அட்டாக்ல எந்த நக்சலைட்டை வந்து ஐயோ பாவம், ஐயோ ஏழை, ஐயோ உரிமைக்காக, நீ உரிமைக்காக போராடு, நீ எதுக்கு தொல் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்பதாயிரத்தி ஐநூறு இந்திய ஏழை மக்களை ஏன் கொன்ன?
உரிமைக்காக குரல் கொடு, அதுல எத்தனை வனவாசி மக்கள் இருக்காங்கன்னு.
பெருவாரியான மக்கள் வனவாசி கிராம மக்கள், எஸ்சி எஸ்சி தான், தலித் மக்கள் தான், பட்டியல் சமுதாய மக்கள் தான், வனவாசி மக்கள் தான். ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேரை கொன்னு இருக்காங்க நக்சல்ஸ். ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேரை சும்மா ஏதோ ஒரு அட்டாக் இல்லை, கான்சென்ட்ரேட்டட் அட்டாக். இன்னைக்கு ஐம்பது பேரை கொல்லணும், இன்னைக்கு இந்த கிராமத்துல முப்பது பேரை கொல்லணும், இங்க இருபது பேரை கொல்லணும், பொதுமக்களை கொல்லணும்னு தெரிஞ்சு விழிப்புணர்வோட அவன் பண்ண டெரரிஸ்ட் அட்டாக்ல ஒன்பதாயிரத்தி ஐநூறு மக்கள், பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர், பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், இந்திய ராணுவ வீரர்கள்னு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதிமூணாயிரம் பேரை கொன்னு தீர்த்திருக்கானுங்க இந்த கம்யூனிஸ்ட் நக்சல் மாவோயிஸ்டுகள். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சிக்கு வருது. பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் அஞ்சு வருஷம் நமக்கு தெரியும், பிரதமர் மோடி அவர்கள் பல டெவலப்மெண்ட் சிஸ்டம் எல்லாம் கொண்டு வராங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது இந்த தடவை என்ன ஆகுது, திரு அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக பதவி ஏற்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் அவர் கட்சி வேலைகள், தேர்தல் வேலைகளை பார்த்துட்டு இருந்தாரு அமித்ஷா. பத்தொன்பதுல தான் அவர் அரசுக்குள்ள வர்றார், அரசுக்குள்ள உள்துறை அமைச்சராக வர்றார். இப்போ மோடியும் அவரும் ரொம்ப கிளீனா ஒரு முடிவு பண்றாங்க. இந்த இந்த திட்டம் முதலே இருந்தது, இப்போ அமித்ஷா வந்தோடனே இதை கண்டிப்பா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்க. March two thousand twenty six, அதாவது அடுத்த வருஷம் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ள இந்தியாவில் இந்த நக்சல் மாவோயிஸ்ட்டை வைப் அவுட் பண்ணணும். அவங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று சரண்டர் ஆயிடு, உன்னை வந்து ரிஹாபிலிட்டேஷன் சென்டரில் போட்டு உன்னை திருத்துறோம், இல்லைன்னா துப்பாக்கியாலே சுட்டு கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. ஏன்னா நீ ஒன்றும் யோகியம் கிடையாது, நீ பன்னெண்டாயிரம் பேரை கொன்னு இருக்க, நீ அப்பாவியா இருந்தா, இந்த நக்சலைட்ஸ் அப்பாவியா இருந்திருந்தா, இந்த மாவோயிஸ்ட் அப்பாவியா இருந்திருந்தா, இந்த கம்யூனிஸ்ட் அப்பாவியா இருந்திருந்தா பன்னெண்டாயிரம் பேரை ஏன் கொல்றான்? அது ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் சிவிலியன்ஸ், எது கொல்றான்? அப்போ எந்த அளவுக்கு நம்ம பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோமோ அதை விட நூறு மடங்கு அதிகமா இந்த சிகப்பு கொடியை பிடிச்சிட்டு அருவா சுத்தியை வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் நக்சல்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுல மக்களும் நம்மளுடைய நேயர்களும் தீவிரமான ஒரு ஒரு முடிவை இன்னைக்கு வந்து ஒரு சபதத்தை இருக்கணும். ஏன்னா இவங்க அவ்வளோ அயோக்கியத்தனமானவங்க. ஸோ அப்போ அமித்ஷாவும் மோடியும் முடிவு பண்றாங்க டுவெண்ட்டி சிக்ஸ். ஸோ இதுக்கு இந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, அதான் ககர். அந்த ஆப்ரேஷன் ககர்னா எட்ஜ், அவங்கள ஒரு ஒரு முனைக்கு தள்ளுறது.
ககர் அப்படின்றதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா?
அப்படியே சுருக்கி சுருக்கி நம்ம இப்போ வீட்டில் குப்பை பெருக்கிறோம்னு வைங்களேன், இந்த குப்பையை அப்படி பெருக்கி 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 என்ன பண்ணுவோம், ஒரு மூளைக்கு எடுத்துகிட்டு போவோம், அங்கேருந்து தானே பெருக்குவோம். அது மாதிரி இந்த குப்பையை, இந்த நக்சல் கம்யூனிஸ்ட்டுங்கிற அந்த குப்பையை பெருக்கி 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 ஒரு கார்னர் கொண்டு போகிறது தான் ககர். அந்த கார்னர் எட்ஜ் அப்படிங்கிறது தான் அது ககர் அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ரேஷன் ககர்ல இறந்து போனவன் தான் பசுவராஜ். ஸோ இந்த பசுவராஜுக்கு ஆல்ரெடி ஒன்றரை கோடி பவுண்டி இருந்தது. அவனை பிடிச்சி கொடுத்தாலோ அவனை அவன் எங்கே இருக்காங்கிறத சொன்னாலோ கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா இந்தியன் கவர்மெண்ட்டு அந்த தகவல் தரவனுக்கு பரிசு கொடுப்பாங்க அப்படிங்கிற அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பசுவராஜ்
ஒன்றரை கோடிக்கு அளவுக்கு இவன் மேல டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாமிய பயங்கரவாதிகள் யாருக்கும் கூட இவ்வளோ பெரிய டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணதில்லை. அந்த அளவுக்கு இவர் மேல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க?
நிறைய தப்பு, தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஏகப்பட்ட அட்டாக்ஸ், வருஷத்துக்கு வருஷம் நூறு பேர், இரநூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர்னு கொண்டு இருக்காங்க. இதுல இப்போ இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை கொல்றதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும்போது, டெல்லியில ஆட்சியில இருக்கும்போது, சென்ட்ரல் ஆட்சியில இருக்கும்போது ஒரு ரேலி ஒன்று chhattisgarh ல நடத்துறாங்க. அந்த ரேலி அட்டாக் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஏழு காங்கிரஸ் தலைவர்கள், தொண்டர்கள் கிடையாது, இருபத்தி ஏழு பேரும் எம்பி, எம்எல்ஏ இல்லாட்டி முக்கிய தலைவர்கள், அந்த அந்த மாநில முதலமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருந்த, வலிமை இருந்த தலைவர்கள் இருபத்தி ஏழு பேரை அட்டாக் பண்ணி கொண்டு இருக்காங்க. நடுவுல ஸ்டான் சாமின்னு ஒருத்தர் இறந்து போனார்.
ஆமா,
ஸ்டான் சாமின்னு இங்க லயோலா காலேஜில் அவருக்கு பெரிய விழாலாம் நடத்தினாங்க. நம்ம முதலமைச்சர்லாம் போய் புஷ்பாஞ்சலிலாம் பண்ணாருன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டான் சாமி யார் தெரியுமா? என்ஐஏவால கைது செய்யப்பட்டவர்.
பீமா கோஹிமா வயலன்ஸுக்கு பேக்ட்ராப்.
பீமா கோஹிமா வைலன்ஸ் மட்டும் இல்ல, அதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டு விசாரணையில தான் அவர் வந்து ஒரு விஷயத்த ஒரு விஷயம் வெளில வந்திருக்கு. இந்தியாவில் பிரைம் மினிஸ்டர் மோடியை கொல்றதுக்கு இவங்க ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. பிஎம் மோடியை கொல்றதுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த மிகப்பெரிய திட்டத்துக்கு செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்த பசவராஜுக்கு.
ஓ,
புரியுதுங்களா? இந்தியாவில் ஒரு அன்அரெஸ்ட் ஏற்படுத்தி எப்படி ஸ்ரீலங்காலையும் பங்களாதேஷ்லையும் ஒரு சிவில் வாரை கிரியேட் பண்ணி அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டை தூக்கி எரிஞ்சுதோ இந்த சைனா, அதே மாதிரி இந்தியாவில் பண்ண முயற்சி பண்ணியிருக்கு இந்த சைனா.
சிவில் வார்
அந்த முயற்சி பண்ண அந்த ஐடியா கொடுத்தது இந்த ஸ்டான்சாமின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்டான்சாமி ஐடியா தான் கொடுத்தது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது பசவராஜ். அதனால இவனுக்கு ஒன்றரை கோடி ரூபா அந்த பசவராஜ் தலைக்கு பவுண்டி வந்து கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தது ஒன்றரை கோடி. ஸோ அவ்வளோ வந்து ரொம்ப ஒரு சீரியஸான வேர்ஸ்டான ஒரு லீடர் இந்த பசவராஜ் அப்படிங்கிறவர். அவரை தான் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து கொண்டு இருக்கு.
பேச்சுவார்த்தைக்கு மாவோயிஸ்டுகள் தயாரா இருக்காங்க, அப்புறம் ஏன் பேச்சுவார்த்தைக்கு நீங்க போகாம ஆபரேஷன் ககரை கண்டினியூ பண்றீங்க?
பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருந்தால் நீ உன் கையில் பேனாவை தான் எடுக்கணும். பேனாவை எடு, எழுது, லெட்டர் போடு, பேசு. உன்னை யார் துப்பாக்கி எடுக்க சொன்னா? சரி, துப்பாக்கி எடுத்த துப்பாக்கியை சும்மா ஃபோர்ஸுக்கு நீ வந்து நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்து போட்டு பாரு என்கிட்ட துப்பாக்கி இருக்குன்னு சொல்லு, அப்போ கூட உன்னை பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருப்பாங்க. பன்னெண்டாயிரம் பேர் இந்தியர்களை கொண்டு இருக்க நீ, இதுக்கு மேலே உங்ககிட்ட எதுக்கு பேசணும்? இதுக்கு மேலே உங்ககிட்ட எதுக்கு பேசணும்? உன் ஓட்டு வேணாமா எங்களுக்கு அப்படிங்கிறது தான் அமித்ஷாவுடைய கேள்வி. உன் ஓட்டு எங்களுக்கு வேணாமா? தேவையில்லை. உன் ஓட்டு எனக்கு தேவையில்லை. எனக்கு வந்து ஓட்டு போடுறவங்களுடைய எனக்கு ஓட்டு போடுறவங்களுடைய உயிர் தான் எனக்கு முக்கியம், இந்தியர்களுடைய உயிர் தான் எனக்கு முக்கியம். உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த முடியாது அப்படிங்கிறது தான் கவர்மெண்டோடைய ஸ்டாண்ட்.
இல்ல, ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாரு திருமாவளவன் என்ன சொல்றாரு ஆபரேஷன் ககர்னாலதான் வனவாசி மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றாரு.
கொன்ன இந்த இறந்து போன பன்னெண்டாயிரம் பேர் யாரு? அதில் தொண்ணூறு சதவீதம் எஸ்சி எஸ்டி தான், வனவாசிகளும் பட்டியல் சமுதாய மக்களும் தான். ஏங்க, திருமாவளவன் இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்காரு தமிழ்நாடு அரசியலில். அவங்க தான் திமுக தான் ஆட்சியில் இருக்கு. நம்ம பார்க்குறோம் ஒவ்வொரு நாளும் பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிரான வன்முறைகள் இந்தியாவில் எவ்வளவு அதிகரிச்சிட்டு இருக்குன்னு. ஒரு பட்டியல் சமுதாய சார்ந்த ஒருவர் புல்லட் வண்டி ஓட்டினார் அப்படிங்கிறதுக்காக அவரை கொண்டு இருக்காங்க. ஸ்கூல்ல பட்டியல் சமுதாய ப பசங்களுக்கு போய் ஒழுங்காக படிக்க முடியல, கையை வெட்டுறாங்க. பட்டியல் சமுதாய கவுன்சிலர்களால் தேசிய கொடி ஏற்ற முடியல, செருப்பு போட முடியல. இன்னும் கூட்டணியில் இருக்காரு. அப்ப அவர் ஆப்பர்ச்சுனிஸ்ட் தானே. தனக்கு ஒரு எம்பி பதவி, தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நாலு பேருக்கு எம்எல்ஏ பதவி அப்படிங்கிறதுக்காக பட்டியல் சமுதாயத்தை அடகுல வச்சிருக்காரு திருமாவளவன். அப்ப திருமாவளவன் வந்து நக்சலை பத்தி சொல்றதை பத்தி நம்ம ஏன் பெருசா எடுத்துக்கணும்? ஆனா அந்த கனெக்ஷன் பார்த்துக்கோங்க. இந்த ஆபரேஷன் ககர் நடக்குது, இந்தியன் போலீஸும் இந்தியன் ஆர்மியும் சர்க்கிள் பண்ணுது, நக்சலைட்ஸை சர்க்கிள் பண்ணுது.
சிஆர்பிஎஃப்
இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல அவங்க கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல மாட்டிக்கிட்டாங்க.
மாட்டிக்கிட்டாங்க.
சா அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க, நூறு பேரையும் கொன்னுட்டாங்க, எலிமினேட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த கேப்ல இவருக்கு தகவல் கிடைக்குது. தகவல் நமக்கு கிடைக்கல, மீடியாவில் இருக்கும் நமக்கு கிடைக்கல, திருமாவளவனுக்கு கிடைக்குது. ப்ரெஸ் மீட் லைவ்லேயே ஃபோன் வருது. அப்படியா ஆப்ரேஷன் ககரா, ஓ வேணான்னு சொல்லணுமா, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அவர் யார்கிட்ட பேசினாருன்னு தெரியல, வச்சுட்டு அதே மாதிரி ப்ரெஸ் மீட்ல சொல்றாரு, நக்சலைட்டுக்கு எதிராக தாக்கக்கூடாது, அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு வரணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கும் நக்சலுக்கும் திருமாவளவனுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குங்கிறத கவர்மெண்ட்டு தான் விசாரிக்கணும்.
இப்ப எனக்கு என்ன டவுட்டுன்னா, நக்சலோட முக்கியமான கமாண்டரே அவுட்டு. இந்த நேரத்துல பேச்சுவார்த்தைன்னு போனா எப்படியும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு இழுத்தடிப்பாங்க.
அந்த டைம்ல திரும்பவும் தங்களோட கட்டமைப்பை இவங்க வலி வழிப்படுத்திப்பாங்களோ அப்படின்றது.
கண்டிப்பா கண்டிப்பா இவங்க இப்படிதான் பண்றாங்க. எப்பெல்லாம் வீக் ஆறாங்களோ நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரோம். இப்போ பாகிஸ்தானுக்கிட்ட பத்து குண்டு இருக்கு, ஒன்பது குண்டு இந்தியாவில் போட்டதுக்கு அப்புறம் ஒரு குண்டு பேலன்ஸ் இருக்கும்போது நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரோம்னு வெள்ளக்கொடியை அசைச்சிட்டு வருவாங்க. அப்புறம் இந்தியா பேச்சுவார்த்தைக்கு போகும். பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டே இருக்கும்போது சைனா கிட்ட இருந்து ஒரு நாலு குண்டை பிச்சை வாங்குவாங்க, டர்க்கி கிட்ட ஒரு நாலு குண்டை பிச்சை எடுப்பாங்க, இன்னொரு நாட்டுக்கிட்ட ஒரு நாலு குண்டை பிச்சை எடுத்துட்டு திருப்பி பத்து குண்டை ஆன உடனே திருப்பி பே பேச்சுவார்த்தைலாம் வேணான்னு பேச்சுவார்த்தை நடத்தும் போதே தாக்குவாங்க.
தாக்கு தாக்கு
அதே தான் பேச்சுவார்த்தைக்கு வாங்க, நீங்கள் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அங்கங்கேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு ஸோ இந்த நக்சல் ஆக்டிவிசம் வந்து போயிட்டே இருக்கும். இப்போ இந்த நக்சல் ஆக்டிவிசத்தை ஆட்கள் கிடைக்கிறது இல்லை, இவங்களுக்கு சாவறதுக்கும் சூசைடு அட்டாக் நடத்துறதுக்கும் ஆட்கள் கிடைக்கிறது இல்லை, மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இல்லை. அப்படிங்கிறதுனால இப்போதான் ஊடகம் இன்னும் கான்சென்ட்ரேட்டடாக எப்பெல்லாம் ஆக்டிவிசம் குறையுதோ அப்போல்லாம் இவங்க திருப்பி எங்கே போவாங்க? ஸ்கூல், காலேஜு, அதே மாதிரி சினிமா, மீடியா வந்து உக்காந்துக்கிட்டு நாங்கள் வந்து
அட ஒடுக்குகிறார்கள்.
ஓ ஆமாம் நாம் நம்ம வந்து போராடணும், அரசாங்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்கணும், அரசாங்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்கணும். நாங்களும் கேட்குறோம், எல்லாரும் தான் கேட்குறோம். பெட்ரோல் விலை வந்து ஏறினப்போ நாங்களும் தான் கேட்டோம். ஆனால் இப்போ மூணு வருஷமாக ஏறலை, ஓகே. வேறு ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்குதா நாங்கள் கேட்குறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து கரண்ட் பிரச்சனை இருக்கா நாங்கள் கேட்குறோம். எல்லாருமே பிரச்சனைகள் வரும்போது அவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஒன்று அரசாங்கம் தீர்வு தராங்க, இல்லை அவங்களால தீர்வு தர முடியலையா மக்கள் வந்து அடுத்த கட்சிக்கு ஓட்டு போட்டு கர்நாடகாவில் பார்த்தோம், பாஜக வந்து ஒழுங்கா ஆட்சி பண்ணலையா ஓகே அப்படின்னு மக்கள் நம்பினாங்களா, காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறான். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு வந்து திருப்பி ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வர வைக்கிறாங்க.
முக்தி மோர்ச்சா
ஸோ ஜனநாயக ரீதியாக மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே நக்சல் உன்னோடைய ஆயுதம்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுவான், காலேஜ் ஸ்கூலுக்கு வந்து காலேஜில் ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய மாணவர்களை மூல செலவு பண்ணுவான். இந்தியா ஒரு மட்டமான நாடு, வாங்க சைனா தான் சூப்பர் நாடு, சைனாவில் அப்படி இருக்குது, சைனாவில் இப்படி இருக்குது, இந்தியாவில் வந்து ஜனநாயகமே இல்லை, இந்தியாவில் பேச்சு உரிமையே இல்லை, எங் இதெல்லாம் எங்கே இருக்குது?
சைனால இருக்கு,
சைனாவில் இருக்குது. ஸோ இப்படி மக்களை ம மூல செலவு பண்ணி சினிமாக்கள் மூலமாக ஏதோ மாவோவும் மாவோ மாவோ எத்தனை பேரை கொன்னாருங்க, எத்தனை லட்சம் பேர், எத்தனை கோடி பேர், எத்தனை கோ சைனாவை எப்படிங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆட்சிக்கு வந்தாங்க?
கோடியில
சைனாவில் அங்கே ஷேக்குன்னு ஒருத்தர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார்.
கோமிண்டாங்க.
சைனாவை ஆட்சி பண்ணிட்டு இருந்தவர் ஷேக்குன்னு ஒருத்தர், ஓகேவா? இப்போ அந்த ஷேக் வந்து ஒரு தேசிய கண்ணோட்டம் உடைந்த உடையவர். இப்போ அங்கே கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய ரூல் எப்படி வருது? ஒரு ஆயுத போராட்டத்தின் மூலமாக வருது. ஆயுத போராட்டம் நடக்குது, அந்த ஷேக்குக்கு எதிராக
அந்த ஷாங்காய் ஷேக்குன்னு நீங்க சொல்றவரு இந்தியா மேல ரொம்ப பெரிய மரியாதையே வச்சிருந்தார்.
மரியாதை வச்சிருந்தவர். அந்த ஷாங்காய் ஷேக் மரியாதை வச்சிருந்தாரு. ஆனால் அவர் மேலேயும் தவறு இருக்கு. அங்கே வந்து மக்களை கொஞ்சம் அவர் ஒடுக்கி வைத்திருந்தார், மக்கள் மக்களை கொஞ்சம் அடிமைப்படுத்தி தான் வைத்திருந்தார். அதனால என்ன ஆயிடுச்சு, இந்த கம்யூனிஸ்ட் சிந்தனை வந்தபோது, ஓ இதுதான் நல்லது போல இருக்குது, நமக்கு விடிவு போல இருக்குன்னு சொல்லி மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஷாங்காய் ஷேக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்வானுக்கு போய் அங்கே ஒரு தனி சைனா உருவாக்கி, சின்ன ஒரு சைனா உருவாக்கி அவர் அங்கே இருந்தார். இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்தது. இதுக்கு ஷாங்காய் ஷேக்கே பரவாயில்லன்னு மக்கள் நினைக்கிறதுக்குள்ள கம்யூனிசம் வந்து வேரூன்றி போயிடுச்சு, மக்கள் அடிமையாயிட்டாங்க.
வேறொரு
இப்போ அஞ்சு தலைமுறை ஆயிடுச்சு.
டியான்மன் ஸ்கொயர்ல மாணவர்கள் போராட்டத்தை டேங்க் வச்சு அடிச்சு உடைச்சு
டேங்கர், மிலிட்ரி டேங்கர். இவங்க ஏதோ காஷ்மீரில் வந்து இந்தியன் ஆர்மி வந்து அந்த ரப்பர் புல்லட்டை பயன்படுத்துறத ஐயோ அம்மான்னு கத்துறானுங்க, வயலன்ஸ்ன்னு கத்துறானுங்க, ரப்பர் புல்லட்டு.
வயலன்ஸ்.
ஆனால் அங்கே டேங்கர் பீரங்கி எடுத்துட்டு வந்து டமால் டமால் சுட்டான், ஏத்தி கொன்னான், நசுக்கி கொன்னான், மனசாட்சியே பார்க்கல. அரசாங்கத்துக்கு எதிராக போராடினா லெனின் என்னங்க பண்ணார் ரஷ்யாவில்? ஏங்க லெனினோடைய சிலையை இன்னைக்கு ரஷ்யாவில் இருக்கிறவன் உடச்சிட்டு காரி துப்புறான். லெனின் கிட்ட இருந்ததே பத்தோ பதினஞ்சோ சீட்டு தான், எம்எல்ஏ எம்பி சீட்டு தான். லெனின் வந்து ஜெர்மனியோட கைக்கூலி. ஜெர்மனிக்கு வந்து ரஷ்யால இருந்த கசா ராஜ் அவங்க ராஜாவோடைய ஆட்சியை கவுக்கணுங்கிறதுக்காக இவ இவனை பயன்படுத்தி, லெனினை பயன்படுத்தி அங்கே அந்த ஆட்சியை கவுத்து ஒரு பதினேழு சீட். இதை விட ஒரு ஜனநாயக விரோதம் இருக்கா? மெஜாரிட்டியே இல்லை. மெஜாரிட்டி இருந்தது அந்த ராஜாவுக்கு ஆதரவான கட்சிக்கு,
ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் லெனின் வில்லன், ஸ்டாலின் போனதுக்கு அப்புறம் ஸ்டாலின் வில்லன்.
ஸ்டாலின். ஸோ இவங்க எல்லாருமே இந்த கம்யூனிஸ்ட் நக்சல் இவங்களுடைய வளர்ச்சியே வந்து பணத்து மேலே தான், டெட் பாடி மேலே தான். இதையெல்லாம் என்ன சொல்றது, பூசி முழுகத்தான் ஹிந்துத்துவா, ஹிந்து பயங்கரவாதம், இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க கொண்டு வந்து மக்களை வந்து திசை திருப்புறதுக்கு. ஸோ அவங்க இந்த இப்போ இவ்வளோ விஷயம் நம்ம சொன்னோமே, இத்தனை விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதல் நடக்குதுங்கிறதே தெரியாது. ஏன் இவங்க சத்தம் போடல? கொன்னாங்கன்னா இதுக்கு ஒரு மூமெண்ட்டை நடத்திருக்கணும்ல. நீ கூடங்குளத்தில் ஒரு அணு நிலையம் வரும்போது அதை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணுற. நர்மதாவில் டேம் கட்டணும்னா நீ மேதா பத்கர் வந்து தடுத்து நிறுத்துற, அதுக்கு அமீர் கான்லாம் சப்போர்ட் பண்ணாப்புல. இன்னைக்கு அந்த தண்ணியை குடிச்சு கோடிக்கணக்கான மக்கள் அங்கே குஜராத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அது இவங்க கிரெடிட் எடுக்க பார்ப்பாங்க, வேலை வாய்ப்பு உருவாகி இருக்கு.
வனவாசி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சு.
ஸோ நீ எல்லாத்துக்கும் உன்னால் க்ரௌடை கூட்ட முடியும், எல்லாத்துக்கும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. அருந்ததி ராய் மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து இந்த நக்சல்லே ஊறி போனவங்க, ஒன்றாம் நம்பர் நக்சல் பயங்கரவாதி அவங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடியவங்க ஏன் இப்போ அமைதியாக இருக்காங்கன்னா, இப்போ சத்தம் போட்டால் முன்னாடி காலம் மாதிரி கிடையாது. முன்னாடி பத்திரிக்கை நாலு இருக்கும், நாலுலேயும் உன் ஆள் இருப்பான். நீ வைக்கிறது தான் சட்டம், நீ எழுதுறது தான் எடிட்டோரியல் தலையங்கம், நீ போடுறது தான் நியூஸு. அதனால ஏதாவதுன்னா நீ டக்குன்னு நாலு நியூஸை போட்டு நீ நீ உன்னுடைய விஷயத்தை நீ டைவர்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவ. இப்போது சோஷியல் மீடியா யுகம், நீ சத்தம் போட்ட உன் வண்டவாளம் தண்டவாளம்லாம் வெளில வந்துடும். ஓ இவ்வளோ பெரிய பிரச்சனையா, ஓ, இஸ்லாமிய பயங்கரவாதத்தை விட கம்யூனிச பயங்கரவாதம் மிகப்பெரிய ஒரு, எத்தனை பேர் எத்தனை பேர் அந்த ஆங்கிளில் யோசிக்கிறாங்க? இஸ்லாமிய பயங்கரவாதத்தை விட கம்யூனிச பயங்கரவாதம் நாட்டில் வந்து பன்னெண்டாயிரம் பேரை கொண்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வெளில வந்துருங்கிறதுனால இப்போ அமைதியாக இருக்காங்க. இதுக்கு ஒரு விடிவு காலம் சீக்கிரம் வரும். ஏன்னா இரநூத்தி இருபத்தி மூணு மாவட்டங்கள் அமித்ஷா வந்து பொறுப்பேற்கும் போது இரநூத்தி இருபத்தி மூணு மாவட்டங்கள் நக்சலைட்டால பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போது அது வெறும் அஞ்சு டிஸ்ட்ரிக்டாக குறைஞ்சிருக்கு. வெறும் ஃபைவ் டிஸ்ட்ரிக்ஸ் இரநூத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ நானூறுக்கும் மேற்பட்ட மாவோயிஸ்ட் இந்த ஆப்ரேஷன் ககர் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நானூறுக்கும் மேற்பட்ட மாவோயிஸ்ட் நக்சலைட்டை கொண்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் சானிடைஸ் பண்ணிருக்கு.
ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க சரண்டர் ஆயிருக்காங்க. நாங்கள் தெரியாமல் இவனுங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம்.
சரி, இப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டி இதுக்கு ஏதாவது குரல் கொடுத்துருக்கணுமே, யாராவது சொல்லியிருக்காங்களா?
தாராளமாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் பார்ட்டி சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவங்க மனசை திறந்து பார்த்தாலே எப்படி ஹனுமாரோடைய மனசை திறந்து பார்த்தா உள்ள சீதையும் ராமரும் இருப்பாங்களோ, கம்யூனிஸ்டோடைய மனசை திறந்து பார்த்தா ஜி ஜின்பிங்கும் பசவராஜும் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால அவங்க சொன்னாங்க சொல்லலைங்கிறது ஆனாலும் சொல்லியிருக்காங்க. டி ராஜா தாக்குதலை உடனடியாக நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. பல கம்யூனிஸ்ட் லீடர் சொல்லியிருக்காங்க. ஆச்சரியமாக காங்கிரஸ் லீடர்லாம் சொல்லியிருக்காங்க. கேசிஆர் சொல்லியிருக்காங்க. முன்னாள் தெலுங்கானா சிஎம்மா ஒரு பொண்ணு கவிதா சொல்லியிருக்கு. இப்படி திருமாவளவன், நம்ம தெரியும் அருந்ததி ராய், இப்படி நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து மக்கள் வந்து இதை கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அரசும் வந்து மிக தெளிவாக இருக்குது.
இன்னைக்கு கூட கர்நாடகா பிஜேபி இந்த மாதிரி நிறுத்தணும்னு சொன்ன கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு ஒரு லோல் சலாம் அப்படின்னு அவங்கள ஃபன் பண்ணி ட்ரால் பண்ணியிருக்காங்க.
நக்சல் லோல் சலாம் லோல் சலாம் அப்படின்னு சொல்லி ட்ரால் பண்ணி போட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தோம். நீ கர்நாடகா பிஜேபின்னு சொன்னதுனால நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். பீகார் காங்கிரஸ் அவங்க வந்து இன்னைக்கு அமித்ஷா, அது மோடியும் அஜித் தோவலும் இது ஜெய்சங்கரும் இவர் ஷெரீஃப் பாகிஸ்தான் பிஎம் காதில் வந்து ஏதோ சொல்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. என்னன்னா, போர் ஆரம்பித்த உடனே நாங்கள் வந்து தாக்குதல் ஆரம்பித்த உடனே பாகிஸ்தானுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னு ஜெய்சங்கர் சொன்னார்ல, அது
அதாவது at the start of the ஆப்ரேஷன்னாரு, ஆப்ரேஷனுக்கு முன்னாடின்னு அவர் சொல்லலை.
அதான் முன்னாடி இல்லை, அது இன்னொரு காமன் ப்ரோட்டோகாலுங்க. நாங்கள் அட்டாக் பண்ண போகிறோம், நல்லவர் தான். இது இஸ்ரேலே பண்ணுறது. இஸ்ரேல் காசால அவ்வளோ அட்டாக் பண்ணுறாங்க. ஒவ்வொரு அட்டாக்குக்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து காசால வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. மைக்கில் சத்தமாக போட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி இந்த இடத்த அடிக்க போகிறோம், எல்லா சிவிலியன்ஸ்லாம் ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லி. அது இயல்பாக பண்ண வேண்டியது. பாகிஸ்தான் மாதிரி பாகிஸ்தான் மாதிரி பொறுக்கி நாடு அது பண்ணாது. இந்தியா மாதிரி ஜனநாயக நாடு அதை பண்ணும். அது பண்ணியிருக்காங்க. அதுக்கு இவங்க ஒரு ஃபோட்டோ போட்டு இவங்க ஏதோ சொல்கிற மாதிரி போட்டிருந்தாங்க, ரிவீல் பண்ண மாதிரி.
சீக்ரெட்ஸை ரிவீல் பண்ண மாதிரி.
சரி, நீ ஏதோ போடுற, நீ ஏதோ அரசியல் இதை கொண்டு வர பார்க்குற, மோடியை கிண்டல் பண்ணுற, கிண்டல் பண்ணிட்டு போ, அவர் ஒரு அரசியல்வாதி, பொலிட்டீஷியன், யார் வேணால் கிண்டல் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. பின்னாடி இந்தியாவோட மேப் போட்டிருக்கியே, அதில் பார்த்தா நார்த் ஈஸ்ட் முழுக்க பச்சை கலரில் இருக்குது. அதாவது தி கிரேட்டர் பங்களா கன் ரீஜன் அப்படின்னு ஒரு கனவு பங்களாதேஷ் பயங்கரவாதிகளுக்கு இருக்குது. வெஸ்ட் பெங்கால், பீகாரில் கொஞ்சம், நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸு, மியான்மர்லாம் சேர்த்து அது கிரேட்டர் பெங்கால் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு.
பீகார்
அந்த மேப்பை எடுத்து நீ போட்டிருக்க. அப்போ உனக்கு உன் மனசுக்குள்ளே துளி கூட தேசபக்தி இல்லாதனால தான் உன்னால் அப்படியெல்லாம் மேப் யோசிக்க முடியுது, அப்படியெல்லாம் மேப் யோசிக்க முடியுது. தேசபக்தி இருக்கிறவங்களுக்கு அது புரியும்ல, என்ன இங்கே மட்டும் பச்சையாக இருக்குது, இது பார்ப்போம், செக் பண்ணுவாங்கல்ல. அப்போது உன்னுடைய உன்னுடைய முழு ஃபோக்கஸுமே இந்தியாவை பெருமைப்படுத்துறது இல்லை, மோடியை கிண்டல் பண்ணணும், மோடியை அவமானப்படுத்தணும், அதுக்கு சொந்த நாட்டை என்ன வேணா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் போயிருக்காங்க.
உடைக்கிறது
இது மிக ஆபத்தான விஷயம். இந்தியாவில் ஒரு நல்ல எதிர்கட்சி தேவை, ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவர் தேவை, தேசபக்தி உள்ள எதிர்கட்சி தேவை. அதுதான் ஆளும் கட்சிக்குமே ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியம்.
பட் அது இல்லைங்கிறது ஒரு துரதிருஷ்டம். வருங்காலத்தில் அதெல்லாம் ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
கேள்விகளுக்கு மிக சிறப்பாக பதில் அளித்தமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு Democratic Debate நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.